இனிமேதான் இருக்கு ரியல் சம்பவமே. ஆணி அடித்தது போல் அமரும் எடப்பாடி. அதிமுகவில் இனி சசிகலா, ஓபிஎஸ்க்கு நோ சான்ஸ். தான் முதலமைச்சராகவும் அதிமுக பொதுச் செயலாளராகவும் பதவியேற்ற பின்னர் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் தோல்வி அடைந்ததால் அதிமுகவுக்குள்ளேயே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு உருவாகியிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர் நெருக்கடி தரும் நிலையில் தலைமையை விட்டுத்தரப்போவதில்லை என்ற முடிவில் இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தின் மிகப்பெரிய அரசியல் இயக்கமாக ஜெயலலிதா மறைவுக்கு முன்னிருந்த அதிமுக தற்போது மிகவும் பரிதாபகரமான நிலையில் இருப்பதாக அதிமுகவினரே கூறி வருகின்றனர். அந்த அளவுக்கு அந்த கட்சி உட்கட்சி பூசல்களால் சிக்கி தவிக்கிறது. அதிமுக ஒரு எஃகு கோட்டை என ஜெயலலிதாவே கூறியிருந்த நிலையில் அவரது மறைவுக்கு பிறகு அதிமுக பல அணிகளாகவும் கட்சிகளாகவும் சிதறுண்டு கிடக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பதவியேற்றது முதல் அந்த கட்சி சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோது நடைபெற்ற இடைத்தேர்தல், அதற்கு பிறகு மக்களவைத் தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், நகர்ப்புற ஊரக உள்ளாட்சித் தேர்தல்கள், ஈரோடு இடைத்தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலிலும் நாற்பதுக்கு நாற்பது என தமிழகம் புதுச்சேரியில் அதிமுக மண்ணை கவ்வியது கட்சித் தொண்டர்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த நிலையில் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் தனித்தனி அணிகளாகவும் கட்சிகளாகவும் செயல்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை புறக்கணித்து விட்டனர். அதிமுக தலைமை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என ஓ பன்னீர்செல்வம் கூறியிருக்கிறார். அதேபோல இத்தனை நாள் கட்சிக்காக தான் ஒதுங்கியிருந்தேன், இனிமேல் பொறுத்துக் கொள்ள முடியாது என சசிகலாவும் அறிக்கை விட அதிமுகவில் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. ஆனால் யாருக்கும் கட்சியில் இடமில்லை என திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பன்னீர்செல்வம் உள்ளிட்டோரை கட்சியில் சேர்த்துக் கொள்ளலாம் என எடப்பாடி பழனிசாமி கூறியதாக சில யூகங்கள் பரவியது. ஆனால் அது உண்மையில்லை. என்ன நடந்தாலும் அதிமுக தலைமை பதவியை விட்டுத்தரப்போவதில்லை என உறுதியாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்கின்றனர் சேலம் மாவட்ட அதிமுகவினர். ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோதும் சில தொகுதிகளில் அதிமுக தோல்வியடைந்திருக்கிறது. மேலும் இடைத்தேர்தல்களை அவரும் புறக்கணித்திருக்கிறார். எனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எடப்பாடி பழனிசாமி புறக்கணித்தது பெரிய பிரச்சனையில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சியை பிடிக்கிறதோ இல்லையோ, நிச்சயம் அதிக வாக்குகளை கைப்பற்றும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் கூட்டணி கட்சிகளை அதிகமாக சேர்ப்பதன் மூலம் நிச்சயம் ஆட்சியை பிடிக்க முடியும் என நம்புகிறார். கட்சியிலும் தற்போதிருக்கும் நிலையை தொடர வேண்டும் என அவர் விரும்புகிறார். இதற்காக எந்த விலையும் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் சேலம் நிர்வாகிகள் கூறுகின்றனர். மேலும் தற்போது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கும் சில மூத்த நிர்வாகிகள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படும் நிலையில் அவர்களை சமாதானம் செய்யவும் திட்டமிட்டிருக்கிறார். மேலும் பல மாவட்டங்களில் அணிகளாக செயல்படும் நிர்வாகிகளை அழைத்து அவர்களுக்கும் பதவி கொடுத்து தனது தலைமையை தொடர ஏற்பாடுகள் செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் வரும் நாட்களில் நடைபெற இருக்கும் மக்களவை தொகுதி வாரியான ஆலோசனைக் கூட்டத்தில் பழனிசாமி பல முக்கிய ஆலோசனைகளை வழங்குவார் எனவும் கூறப்படுகிறது. மேலும் சில மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர்களை எதிரெதிர் துருவங்களாக இருப்பதாக தகவல் வந்திருக்கும் நிலையில் அதனை களைவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அதிமுகவில் மீண்டும் சசிகலா, ஓ பன்னீர்செல்வத்திற்கு என்ட்ரி இருக்குமா என்பது கேள்விக்குறிதான் என்கின்றனர்.